திருக்குறள்
அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்று ஊடலுவகை.
குறள் இல்லை தவறவர்க் காயினும் ஊடுதல் வல்ல தவறளிக்கும் ஆறு. குறள் விளக்கம்: எந்த தவறும் இல்லாத நிலையிலும் கூட காதலர்க்கிடையே தோன்றும் ஊடல் அவர்களின் அன்பை மிகுதியாக வளர்க்கக்கூடியது. குறள் இல்லை தவறவர்க் காயினும் ஊடுதல் வல்ல தவறளிக்கும் ஆறு. குறள் ஊடலின் தோன்றும் சிறுதுனி நல்லளி வாடினும் பாடு பெறும். குறள் விளக்கம்: ஊடல் காரணமாக என்னிடம் தோன்றும் சிறு துன்பத்தினால் அவர் என் மீது காட்டும் பேரன்பு வாடினாலும் பெருமை பெறும். குறள் ஊடலின் தோன்றும் சிறுதுனி நல்லளி வாடினும் பாடு பெறும். குறள் புலத்தலிற் புத்தேள் நாடுண்டோ நிலத்தொடு நீரியைந்தன்னார் அகத்து. குறள் விளக்கம்: நிலத்தொடு நீர் கலந்தாற் போன்ற ஒற்றுமையை உடைய என்னவரோடு ஊடிப் பெறும் இன்பத்தைப் போல தேவர்கள் நாட்டு இன்பம் இருக்குமா? குறள் புலத்தலிற் புத்தேள் நாடுண்டோ நிலத்தொடு நீரியைந்தன்னார் அகத்து. குறள் புல்லி விடாஅப் புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. குறள் விளக்கம்: இறுகத் தழுவி இணை பிரியாமல் இருப்பதற்கு காரணமாக ஊடல் அமைகிறது. அந்த ஊடலில்தான் என் உள்ளத்து உறுதியை குலைக்கும் ஆயுதம் இருக்கிறது. குறள் புல்லி விடாஅப் புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. குறள் தவறிலர் ஆயினும் தாம்வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கொன்றுடைத்து. குறள் விளக்கம்: தவறே செய்யாத நிலையிலும் கூட தன்னுள்ளம் கொள்ளை கொண்டவளின் ஊடலுக்கு ஆளாகி அவளது மெல்லிய தோள்களை பிரிந்திருப்பதில் ஓர் இன்பம் இருக்கிறது. குறள் தவறிலர் ஆயினும் தாம்வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கொன்றுடைத்து. குறள் உணலினும் உண்டதறலினிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. குறள் விளக்கம்: உணவு அருந்துவதை விட அருந்திய உணவு செரிப்பதிலே ஒரு சுகம். அதைப்போல் கூடிக் கலப்பதை விட ஊடல் கொள்வதிலேயே காதலர்க்கு ஒரு சுகம். குறள் உணலினும் உண்டதறலினிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. குறள் ஊடலின் தோற்றவர் வென்றார் அதுமன்னும் கூடலிற் காணப்படும். குறள் விளக்கம்: ஊடல் என்கின்ற இனிய போரில் தோற்றவர்தான் வெற்றி பெற்றவராவார். இந்த உண்மை ஊடல் முடிந்து கூடி மகிழும் போது உணரப்படும். குறள் ஊடலின் தோற்றவர் வென்றார் அதுமன்னும் கூடலிற் காணப்படும். குறள் ஊடிப் பெருகுவம் கொல்லோ நுதல்வயற்ப கூடலில் தோன்றிய உப்பு. குறள் விளக்கம்: நெற்றியில் வியர்வை அரும்பிட கூடுவதால் ஏற்படும் இன்பத்தை மீண்டும் ஒருமுறை ஊடல் தோன்றினால் அதன் வாயிலாக பெற முடியுமல்லவா? குறள் ஊடிப் பெருகுவம் கொல்லோ நுதல்வயற்ப கூடலில் தோன்றிய உப்பு.
குறள் ஊடுக மன்னோ ஒளியிழை யாமிரப்ப நீடுக மன்னோ இரா. குறள் விளக்கம்: ஒளிமிகும் அணிகலன்களை அணிந்த இவள் இன்னும் என்னோடு ஊடட்டும். அப்போது அதிக நேரம் இருக்கும்படி நான் வேண்டிக் கொள்ள இந்த இரவு விடியாது நீளட்டும். குறள் ஊடுக மன்னோ ஒளியிழை யாமிரப்ப நீடுக மன்னோ இரா. குறள் ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். குறள் விளக்கம்: ஒருவருக்கொருவர் செல்லமாக சினங்கொண்டு பிரிந்திருப்பது எனப்படும் ஊடல் இருவரும் சேர்ந்த பிறகு காதல் இன்பத்தை அதிகமாக பருகிட உதவும். எனவே ஊடல் கொள்வதே ஒரு இன்பமான செயல்தான். குறள் ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின்.